சர்வ வல்லமையும் சாவாமையும் நிறைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் அதிசயமான ஆச்சரியமான காரியங்களை மகிமையாய் நடப்பிப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் நாகூம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். இஸ்ரவேலின் மகிமையை திரும்பி வர பண்ணுவார். கர்த்தர் யாக்கோபின் மகிமையை திரும்பி வர பண்ணுவது போல இஸ்ரவேலின் மகிமையையும் திரும்பி வர பண்ணுவார் என்று இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தினாலே ஆண்டவருடைய கோபத்தின் மிகுதியினாலே தேவனால் சிறைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற, தண்டனைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற தேவ ஜனத்தின் மகிமை இழந்து போய், தேவ ஜனம் என்கிற அந்த உன்னதமான ஸ்தானம் இழந்து போய் வெறுமையாய் காணப்படுகிற அந்த சூழ்நிலையிலே தான் தேவனுடைய வார்த்தை ஜனங்களுக்கு வருகிறது. கர்த்தர் மறுபடியும் இஸ்ரவேல் ஜனங்களை மகிமைப்படுத்துவார் என்று இங்கே சொல், மகிமையை திரும்பி வர பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அப்படியானால் ஏற்கனவே மகிமை இருந்தது. அந்த மகிமையை ஏதோ ஒரு சூழ்நிலைகளிலே அங்கே இழந்து போன ஒரு நிலைமை. ஆனால் மறுபடியும் கர்த்தர் இவர்களுடைய செய்கைகளை பார்த்து, இவர்கள் படுகிற அந்த கஷ்டமான சூழ்நிலைகளை பார்த்து தம்முடைய மகிமையை தமது ஜனத்தின் மேல், தமது பிள்ளைகள் மேல், தம்மை நம்புகிற, தம்மை விசுவாசிக்கிற அமை பிள்ளைகள் மேலே திரும்ப வரப்பண்ணுகிற தேவனாய் காணப்படுகிறார். அந்த மகிமை என்பது மரித்தோரையும் உயிரெழ உயிர்த்தெழ செய்கிற மகிமை, இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற மகிமை, குறைவுகளை நிறைவாக்கிற மகிமையை ஆண்டவராகிய தேவனை விசுவாசிக்கிற, தேவனை பற்றி கொள்ளுகிற, தங்கள் வழிகளையும் தங்கள் வாழ்வையும் சீராக்கி கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் அது நிரம்ப செய்வாராக. காரணம், அந்த மகிமை அமை இல்லாமல் போகும் பொழுது அமை தப சத்துருக்களும் தேவ ஜனத்தையும் தேவ சபைகளையும் வளர்ச்சியமாய் எண்ணி அமை மிதிக்கவும் அதை நொறுக்கவும் தீவிரிக்கிற ஒரு காலமாய் இருக்கிறது. ஆனபடியினாலே கர்த்தருடைய மகிமை வெளிப்பட தேவ ஜனம் அதற்கேற்றபடி தங்கள் வாழ்வை செவையாக்கி கொண்டு நடக்க கர்த்தருடைய மகிமை வெளிப்படும் பொழுது அது எல்லா அமை எண்ணங்களுக்கும் கண்களுக்கும் ஆச்சரியமான செய்கைகள் அவை இந்த பூமியில நடப்பிக்கப்பட அது ஏதுவாய் இருக்கும். ஆனபடியினாலே மகிமையை திரும்பி வர பண்ணுவதற்கு கர்த்தர் ஆயத்தமாய் இருக்கும் பொழுது நாமும் நம்முடைய வழிகளை சீராக்கி கர்த்தருடைய மகிமை நமக்கும் நம்மூலமாயும் இந்த உலகத்திலே வெளிப்படுவதற்கு நாம் அதற்கு தகுதியுடையவர்களாய் இருப்போம். கர்த்தர் இழந்த தேவ மகிமையை தேவ ஜனங்களுக்கு மறுபடியும் திரும்ப வர பண்ணி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான காலை நேரத்திலே உங்கள் தயவுள்ள சித்தத்தை ஆண்டவரை நிறைவேற்றுவதற்காய் எங்களை அழைத்தீர் என்பதை அறிந்திருக்கிறோம். தகப்பனே, உம்முடைய பரிசுத்த நாம மகிமைப்பட எங்களை ஆண்டவரே இந்த கடைசி நாட்களிலே மகிமை இழந்து பலன் இழந்து ஆண்டவர் இந்த உலகத்தின் அற்பமாய் எண்ணப்படுகிற ஆண்டவரே தேவ ஜனங்களாகிய எங்களை கர்த்தர் ஆண்டவரே நாங்கள் எங்களை தயார்படுத்தி கொள்ளும் பொழுது இழந்த மகிமையை, கைவிட்டு சென்ற மகிமையை மறுபடியும் தேவ ஜனமாகி எங்கள் மேலும் எங்கள் குடும்பத்தின் மேலும் விளங்க பண்ணி கர்த்தர் அதிசயங்களை செய்ய போகிறீர். அதற்கேற்ற விதத்தில் நாங்கள் ஆயத்தமாக பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யும். கிருபையும் சமாதானமும் தங்கியிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.